Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான தண்ணீர் வசதியுடன், அதாவது வற்றாத தண்ணீர் வசதியுடன் கூடிய பத்து ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ அடிக்கடி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது வாங்கிக்கலாங்க. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பாயிண்ட்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடி வருங்க ரோடு பாயிண்ட்டு. அந்தளவுக்கு ரோடு பாயிண்ட் இருக்குது. பஞ்சாயத்து ரோடுங்க. உங்களுக்கு அதனால் தடை பிரச்சனையே கிடையாது. பஸ் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு முந்நூறு மீட்டர் தொலை வருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப பக்கம் பஸ் ரோட்லேருந்து, பஸ் ஸ்டாப்லேருந்து. அதனால் அடிக்கடி பஸ்ஸு இருக்குது இந்த ரோட்டில். நம்ம பஸ்ஸில் வந்து கூட இறங்கி நேராக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த தோட்டத்துக்கு ரீச் ஆகிடலாம். அதனால் அருமையான இடம். பக்கத்துலேயே குடியிருப்புகள், வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. அதனால் ஓரளவுக்கு நல்லா சேஃப்டியாகவும் கூட இருக்கும். பாருங்கள், நெல் எல்லாமே இவ்வளோ சம்மர் சீசன்லேயும் பத்து ஏக்கர் நெல் விளையுதுன்னா பார்த்துக்கோங்க. அப்போ தண்ணீர் வளம் எந்த அளவில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது அட்ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்புலாம் இருக்குது. அதனால் இதை வேணுனாலும் நம்ம நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கிட்டு இது மாதிரி பாக்குத்தோப்பு போடணும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. அவங்களாம் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி பாக்குத்தோப்பு பார்த்திங்கன்னா சாதாரணமாக இன்றைக்கி எண்பது லட்சம், ஒரு கோடி இந்த மாதிரி விலையெல்லாம் சொல்கிறாங்க நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்திலலாம். இது வந்து லோ பட்ஜெட்டு, குறைந்த விலையில் கிடைக்குங்க. இந்த மாதிரி வாங்கி நாம் தோப்பு அமைச்சிக்கிட்டோம்னா பிற்காலத்தில் பன்மடங்கு விலைங்க இது. ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் போயிடுச்சுன்னா இதெல்லாம் அப்படியே நீங்கள் பத்து மடங்கு விலை சேர்த்து கொடுத்து வாங்குற மாதிரி வரும். அதனால் பாருங்கள், அருமையான இடம். இது வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். தார் சாலைங்க. தார் சாலைக்கு இருபுறமும் அமைந்துள்ளது. அதாவது தார் சாலை பார்த்திங்கன்னா தார் சாலை இப்போ வந்து அமைக்க போகிறாங்க. இப்போ பஞ்சாயத்து ரோடு ஏற்கனவே ரோடு இருந்தது, அதை கிளியர் பண்ணிவிட்டு இப்போது புதுசாக மெட்டல் போட்டுட்ருக்காங்க. வேலை நடந்துகிட்டே இருக்குது. அதனால் தார் சாலையை கூடிய விரைவில் அமைஞ்சிருவாங்க அமைச்சிருவாங்க. அதனால் உங்களுக்கு ரோடு பாயிண்டில் ரெண்டு சைடும் நீட்டாக இடம் அமைஞ்சிடும். அதனால் ரெண்டு பேர் வாங்கி கூட இதை நம்ம ஷேர் பண்ணக்கூடிய அருமையான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே தார் சாலையிலேயே வந்துடும் பிற்காலத்தில். பாருங்கள், ரோடு பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அடிக்கிட்ட வருங்க. ஃபுல் லென்த்துங்க அப்படியே ரோடு பாயிண்டில் இருக்குது.
அதனால் வாங்கிட்டு உங்களுக்கு தோப்பு எந்த மாதிரி வேணுனாலும் இதில் அமைச்சிக்கலாங்க. அருமையான இடம், மிஸ் பண்ணாதீங்க. ரோட்டுக்கும் பக்கமாகவே இருக்குது, அதாவது பஸ் ரூட்டுக்கும் பக்கமாக இருக்குது. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க திருச்சி மாவட்டம் கொல்லிமலை அடிவாரம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து கொல்லிமலை ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் வரும். அதனால தான் இவ்வளோ தண்ணீர் வளம் சூப்பராக இருக்குது. மற்றபடி இது எங் எப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னாக்கா நேராக துறையூர்லேருந்து புளியஞ்சோலை ரோடு வழியாக சென்றோம்னாலும் போகலாம், இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா நாமக்கல்லேருந்து போனீங்களா தாப்பேட்டை மேட்டுப்பாளையம் ஸ்ட்ரைட்டாக அந்த லேண்டுக்கு போயிடலாம். அதனால் ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நாமக்கல் மாவட்டத்தில் இந்த மாதிரி தோட்டம்லாம் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் எழுபது லட்ச ரூபாய்க்கு கீழே இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி தோட்டம் வாங்கி நம்ம தோப்பு அமைச்சிக்கிட்டோம்னா நம்ம முதலீடு செய்து வச்சாலும் பிற்காலத்தில் அருமையான பன்மடங்கு விலை உயரக்கூடிய இடமும் கூட. பாருங்கள், நெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, Free EB service வசதி இருக்குங்க. அது இல்லாமல் அடிஷ்னல் ஒரு போர் வசதி இருக்குது. பாருங்கள், எல்லாமே ரோடு பாயிண்ட்டு தான். அந்த லாஸ்ட்டு வரைக்கும் ஃபுல்லுமே ரோடு பாயிண்ட்டு தாங்க. ஏன்னா இவ்வளோ ரோடு பாயிண்டில் மேக்ஸிமம் அமையாது. நமக்கு நூறு அடி, இரநூறு அடி, முந்நூறு அடி இவ்வளோ தான் கிடைக்கும். ஒரு ஆயிரம் அடி, ஆயிரத்தி இரநூறு அடிலாம் தோட்டத்துக்கு கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் இதெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்திக்கணுமா அருமையான தோட்டங்க. இது மாதிரிலாம் கிடைக்காது. பாருங்கள், முதலீடு செய்து வைக்கிறதுக்கு ஏற்ற அருமையான இடம், வற்றாத தண்ணீருங்க. இதில் முதலீடு பண்ணாலும் எப்பவுமே உங்களுக்கு வீண் போகாது, அது மாதிரியான இடம். மற்றபடி இது ஏக்கர் விலை, பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது, நேரடியாக சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னாக்கா நேராக கிளம்பிடுங்க. நேராக வருவோம், சைட் விசிட் பாருங்கள். உங்களை டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வைக்கிறோம். நேரடியாக பேசி நல்ல முறையில் ரேட் ஃபைனல் பண்ணிக்க. இன்னொரு ஆப்ஷன் இதில் இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரோட்டுக்கும் ஒரு சைடு உள்ளது வேணும்னாலும் செப்பரேட்டாக கூட வாங்கிக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. போதும், எங்களுக்கு பத்து ஏக்கராக இருக்குது டோட்டல். அதில் அஞ்சு ஏக்கர் வேணுனாலும் வாங்கிக்கலாம். அந்த அஞ்சு ஏக்கர் வாங்கிக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இரண்டும் மட்டும் கூட்டு வருங்க. அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு ஓகேனாக்கா கால் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூம்பு மட்டும் இருக்குங்க. இது வந்து ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பைப் வச்சுருக்காங்க. இதில் வந்து அப்படியே ஒரு டாப் மாதிரி செட்டு போடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால் அது ஒரு பண்ணையாள் வச்சாலும் பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு ரூம் வசதி இருக்குங்க. காங்கிரீட் போட்டிருக்காங்க பாருங்கள். அதனால் தற்போது ஆட்கள் இதில் வச்சு பராமரிக்கிறதுக்கு வேணுனாலும் நம்ம இதில் உபயோகப்படுத்திக்கலாம். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.